இனியவர்களே, இப்பொழுது நாம் கலைமணி அம்மா, கலைமணி தானம்மா?
ஆமாம்.
ஆ, கலையான மணி அம்மா. இவங்க திறக்கோயில் கிராமத்தில் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த மைசுத்த பெரும்பள்ளி, கங்கரையர் பெரும்பள்ளிங்கிற அந்த அற்புதமான இரண்டு பெரும் பள்ளிகள் இருந்த இடத்துல அங்கே இருக்கக்கூடிய அருகாலயத்துக்கு தொடர்ச்சியாக இந்த முதுமை காலத்திலையும் தளர்ச்சி இல்லாமல் தொடர்ந்து போய் காலையிலையும் மாலையிலையும் ஒரு ரெண்டு வேளையுமே போகிறீங்க.
ஆமாம்.
அப்படியாக போய் அந்த அருகாலயத்தில் ஒரு சிறப்பான பணியை, ரெண்டே ரெண்டு குடும்பங்கள் இருக்குன்னு சொன்னாலும் ரெண்டு குடும்பத்திலையும் ரெண்டே ரெண்டு பெண்மணிகள் தான் இருக்காங்க. ஆனாலும் விடாமல் போய் அந்த இடத்துல தொன்மையை நம்முடைய வழிபாட்டு முறைகளை செய்யணும்னு நினைக்கிறீங்களாம்மா? உங்களுக்கு ஒன்றும் கஷ்டமாக தெரியலையா மேலே ஏறுறது?
படி ஏற்றது சமீபத்தில் தான் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் ட்ரை பண்ணி ஏறுறேன்.
ஏறுறீங்க.
யாரும் இல்லையே
ஆமாம்.
முட்டி வலி அதெல்லாம் ஏதாவது இருக்குங்களா?
சாமி, அது
முட்டி வலியில் முதுகு வலி தான்
முதுகு வலி தான் இருக்குது. என்னைக்காவது இது கஷ்டமாக இருக்குது போகாமல் விட்டுடலாம் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி மனசு என்னைக்காவது
மனசில் நினைப்பேன், இருந்தாலும் போகணுன்னு எண்ணம் வரும். அப்படி நினச்சாலும் மனசு போய் கும்பிட்டு
நினைச்சாலும் உடம்பு ஒத்துழைக்கலனாலும் மனசு வந்து போக சொல்லுது.
டெய்லி பண்ணிட்டு இந்த வேலைக்கு ஏற்றுறேன் இல்லையா?
வருவோம் அப்படின்னு மனசுக்கு தோணும்.
எத்தனை நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த மாதிரி இந்த வேலையை மேலே போய் டெய்லி கோயிலுக்கு அந்த விளக்கேற்றுறது?
அதாவது மா விஜயபதி மாதாஜி வந்து சாயங்காலம் க கம்பல்சரியாக கோயிலுக்கு போகணுன்னு விரதம் கொடுத்தாங்க. ஒரு வருஷம்தான் கொடுத்தாங்க, ஆனால் கண்டினியூ பண்ணிட்டாங்க. நாகராஜன் இங்கே வேலை செய்ய வந்தார்ல, அவர் காலையிலேயும் வாயம்மா ச காலைல வீட்டில் தானே இருக்க, அதால் நீ கா வா அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து அவர் சொன்னதுலேருந்து காலையிலேயும் வர ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ, முதல்ல ஒரு வேளை மட்டும் வந்திருந்தீங்க, இப்போ அண்ணன் சொன்னதுனால ரெண்டு வேளை வர்றீங்க.
ஆமாம், ரெண்டு வேளையும் வரேன்.
இந்த ஒரு வேளை எப்போ எத்தனை வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கீங்கம்மா?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இருக்கலாம்.
ஆப்பா, ஆ
சாயங்காலத்தில் வர்றது தான், காலைல வரது இப்போ தான் சாமி. தான் ஏழு எட்டு வருஷம் ஆகுது.
இப்போதான் வர்றீங்க. ஓ, அண்ணன் சொன்ன பிறகு இப்போ அதுக்கு வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் உடம்பு ஓரளவுக்கு முதுகு அது மாதிரியான பெயின்லாம் இருக்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது.
வலி இருந்தாலும் ஆமாம்.
ஆனால் நம்மளை தவிர வேறு யாரும் இல்லையே.
இல்லையா?
அவங்க அவங்களும் வருவாங்களா கொஞ்சம்?
அவங்க கால் இப்போது எப்போ நான் இல்லாட்டா அவங்க வருவாங்க.
அவர் அவங்க புள்ள வந்து பூஜை பண்ணிட்டு போடுவார்.
அவர் உள்ளே தான் பூஜை பண்ணுவாங்க, தெள்ளால் இருக்கார் அவர்.
ஆமாம், அவரும் அவங்க ஆ ஓ சரி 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 சரி.
மகாவீர் மகாவீரோட அம்மா அவங்க. அவங்க வந்து காலைல நான் இல்லாட்டா அவங்க சீக்கிரமாக வந்து விளக்கேற்றிட்டு போயிடுவாங்க.
இங்கே பூஜை பண்ணிட்டு போட்டாங்கன்னா ரெண்டு
நான் இருந்தால் அவங்க வரமாட்டாங்க.
ஆ
அவங்களுக்கும் கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஓ,
அவங்களுக்கு முட்டி வலி நிறைய தான், அதோட அது ரொம்ப
கலைமணி அம்மாவுக்கு நம்முடைய கரகோஷங்களை எல்லாரும் இருந்த இடத்துல இருந்தே கண்டிப்பாக உண்மையாக பண்ணணும்.
ஐயோ எனக்கு
ஏன்னா இப்படியான ஒரு தொன்மை சமண தடயம் இது வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு தடயம். அந்த இடத்த தன்னுடைய முதுமை காலத்திலும் உடல் தளர்ச்சி உற்றாலும் கூட அது ஏறுறதுக்கு சிக்கல்கள் இருந்தாலும் ஆனால் மனசு சொல்லுது, நீ போமா, போய்தான் ஆகணும், நீ விட்டா அப்புறம் யார் அங்கே போகிறது அப்படிங்கிற மாதிரியான அந்த வினாக்களுக்கு பதில் சொல்லுகிற கலைமணி அம்மாவுக்கு மீண்டும் நம்முடைய பணிவார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் சொல்லி அவங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் தொடர்ச்சியாக இருக்கிறதுக்கு அருகன் துணை இருக்கணும் என்று வேண்டி நாம் அவங்க இதே மாதிரி தொடர்ந்து இந்த இடத்துல பயணிக்கணும். வாய்ப்புகள் கிடைக்கிற போது அவங்க மட்டும் போக முடியாது, நீங்களும் திறக்கோயில் நோக்கி மீண்டும் வாய்ப்புகள் கிடைக்கிற போதெல்லாம் வந்தீங்கன்னா கலைமணி அம்மாவுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். அதுதான் நாம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆறுதலும் பரிசம் அமையும். ஆகவே எல்லாரும் அந்த நம்ம அந்த பயணத்தை நோக்கி வாய்ப்புகள் கிடைக்கிற போதெல்லாம் திறக்கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். திரு நம்முடைய கலைமணி அம்மாவுக்கு பணிவான வணக்கம்.
நீங்கள் வந்து இனிமேல் ஒரு காஃபி சாப்பிட்டு போனால் எனக்கு.